வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இன் வேலாயுதம் அஸ்வின் ஃபினான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ் நமது கம்பெனியின் பெயர். வீடியோவிற்குள் போகும் முன் அவசர ஆள் சேர்ப்பு அறிவிப்பு. வீட்டிலிருந்தும் வேலை செய்யலாம். எங்கள் சென்னை அலுவலகத்தில் பின்வரும் பதவிகளுக்கு அவசர அடிப்படையில் பணியமர்த்த உள்ளோம். வாடிக்கையாளர் தொடர்பு அதிகாரிகள், கஸ்டமர் ரிலேஷன் ஆஃபீஸர்ஸ், வங்கி ஏல சொத்துக்களுக்கு. மீட்பு அதிகாரிகள், ரெக்கவரி ஆஃபீஸர்ஸ், டெலிமார்க்கெட்டிங். புதியவர்கள், அனுபவம் வாய்ந்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு இல்லை, அனைவரும் விண்ணப்பிக்கலாம். ஆர்வம் உள்ளவர்கள் தயவு செய்து உடனடியாக அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. பதினைந்து பேர் எங்கள் குழுவில் சேர்ந்துள்ளனர். நன்றி. எங்கள் வெற்றி அணியில் சேர உங்களையும் வரவேற்கிறோம். எங்களிடம் வாருங்கள். வங்கி கடன் சிக்கல்களுக்கு உங்கள் நம்பகமான கம்பெனி. உடனழைக்கவும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நீங்கள் உங்கள் சொந்த ரியல் எஸ்டேட் வணிகத்தை தொடங்க விரும்புகிறீர்களா? உங்கள் முயற்சியை தொடங்குவதற்கு எங்களிடம் சொத்துக்கள் உள்ளன. நீங்கள் இஎம்ஐயை வங்கியில் செலுத்த முடியாவிட்டால் உங்கள் சொத்தை எங்களுக்கு விற்று அதிக பணம் சம்பாதிக்கலாம். நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம் அல்லது வழங்குகிறோம். வங்கிகளிடமிருந்து ஏலத்திற்கு முன் அடமான சொத்துக்களை வாங்குவது, கடன் தீர்வு, வங்கி ஏல சொத்துக்களை விற்பனை செய்வது, சொத்துக்களை விற்கும் உரிமையாளர்களுக்கு உடனடியாக பணம் செலுத்துவது. இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com டைப் செய்யும் அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வங்கி ஏல சொத்துக்கள் ஃபோட்டோஸ் கீழே கொடுத்துள்ளேன், பாருங்கள். இது கபர்டு கார் பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள், பிரமாதமாக இருக்குங்களா? அடுத்த ஃபோட்டோஸ் பாருங்கள். இதுதாங்க இது வெ வெளித்தோற்றம். நல்லா பியூட்டிஃபுல்லாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ரோடு விட்டு பாருங்கள், நல்லா அகலமாக இருக்குது. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் ஜி ஒன்று, பிளாக் பி, தரைத்தளம், சிற்பி நகர் கட்டடம் ரெண்டு, ஃபேஸ் டூங்க, கூடுவாஞ்சேரி, சென்னை. இது வந்து கட்டம்ங்கிறத விட ஃபேஸ்ன்னு சொல்லுங்க. சிற்பி நகர் ஃபேஸ் டூ.
கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி ரெண்டு சதுரடி, ரெண்டு ப படுக்கறைகள், டூ பிஹெச்கே, சாவி வங்கியில் உள்ளது. மூடப்பட்ட கார் பார்க்கிங்கு, கூடுவாஞ்சேரி ரயில்வே பாலம் அருகில். ஏல விலை இருபத்தி மூணு லட்சத்து ஐம்பதாயிரம். ஏல தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து ஜி ஒன்று, பிளாக் பி, தரைத்தளம், சிற்பி நகர், ஃபேஸ் டூ, கூடுவாஞ்சேரி, சென்னை. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நூற்றி அறுபத்தஞ்சி சதுரடி, ரெண்டு படுக்கை அறைகள், சாவி வங்கியில் உள்ளது. மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. கூடுவாஞ்சேரி ரயில்வே பாலம் அருகில். ஏல விலை இருபத்தி மூணு லட்சத்து ஐம்பதாயிரம். ஏல தேதி ஆறு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து என்னை அழைக்கும் வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லை லைக் போடலாமே நண்பா. அதாவது உங்களுக்கே நல்லா தெரியும், நீங்கள் வந்து லைக் போட்டால் தான் கூகுள் வந்து நோட்டி ஃப்ரெஷ் நோட்டிஃபிகேஷன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம வந்து புதுசு புதுசாக வீடியோஸ் போடும்போது. ஸோ அந்த இதுக்கு காரணத்துக்காக தான் உங்களை கேட்டு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம், தயவுசெய்து லைக் பண்ணுங்கள் அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு நான் வந்து வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம் இதெல்லாம் போடுறேன். இது போக வங்கி சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி இலவச ஆலோசனை பெறலாம். அதுக்காக அந்த நேரத்தில் நம்மளை தேடிட்டு அலைய வேண்டாம். அதுக்காக நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு பயனடைவார்கள் நினச்சின்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் நான் போடுற புது வீடியோலாம் உங்களுக்கு வந்துட்டுருக்கும். அதனால் ம மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அதில் வர்ற வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுங்கிறது இல்லை, அந்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு எந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கோ அதை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.